டாக்டரா போனேன், நான் தாசில்தாரா போனேன், நான் கலெக்டரா போனேன். படிங்க மழை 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 மழை.
அனைவருக்கும் வணக்கம். சீமான் எந்த நிலையை எட்டுவான் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருந்தார்களோ அந்த நிலையை அவன் எட்டிவிட்டான். எந்த நிலை? ஒருவேளை அரசியலில் மேலே கொம்பாதி கொம்பனாயிட்டான் அப்படிங்கிற நிலையா? அதெல்லாம் இல்லை. நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த, ஏன் தம்பிகளுமே ஆவலோடு எதிர்பார்த்திருந்த எந்த நிலையை எட்டுவான் என்றிருந்தீர்களோ அந்த நிலையை சீமான் எட்டிவிட்டான். எந்த நிலை என்று நீங்கள் கேட்பது என் காதுகளுக்கு கேட்கிறது. அவன்தான் அந்த நிலையை எட்டிவிட்டானே. தினந்தோறும் செய்தித்தாள்கள் பார்க்கிறீர்கள், டிவி பார்க்கிறீர்கள், வலைதளங்கள் பார்க்கிறீர்கள். அவன் என்ன நிலையை எட்டிவிட்டான் என்று தெரியாமலா இருக்கிறீர்கள்? முத்தி விட்டது பைத்தியம். அதாவது ஏற்கனவே அவன் பைத்தியக்காரன் தான். அதுக்கு சில வைத்தியங்கள் நடந்து கொண்டு தான் இருந்தது. திரைமறைவில் அந்த வைத்தியங்கள் நடந்து கொண்டிருந்தது. அது நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது தம்பிகளுக்கு, குறிப்பாக தம்பிகளுக்கு தெரியாது. சீமானுக்கு வந்து பைத்தியம் இருக்கிறது, அதுக்கு வைத்தியம் நடக்கிறது என்பது தம்பிகளுக்கு தெரியாது. இருந்தாலும் அவன் எழுதி கொடுத்ததை அப்படியே ஒப்புவிக்கக்கூடிய திறமை மிக்கவன். அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விடயங்களில் திறமை இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. யார் யார் ஒருவரை அப்பாவி என்று நினைக்கிறோமோ அவர் ஒரு கலையில் சிறந்தவராக இருக்கக்கூடும், இருப்பார், அப்படித்தான் இருக்க முடியும். அதே மாதிரி சீமானுக்கு எழுதி கொடுத்ததை ஒப்புவிப்பதில் திறமையானவர். இன்று உனக்கு இந்த சீன் எழுதி தரப்படுதுன்னா அந்த சீனை அப்படியே ஒப்புவிப்பதில் திறமையானவர். அதற்கு ஏற்றாற் போல் தான் பத்திரிகையாளர்களுடைய கேள்வி வடிவமும் அப்படித்தான் அமையும். ஏன்னா அங்கே பத்திரிகையாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு நிற்பவர்கள் வந்து சீமானுடைய ஆட்கள் தான். வேறு ஒருவரை கேள்வி கேட்க விடுவதில்லை. அப்படி அவர் கேள்வி கேட்டால் விடு விடு விடு, அதை விடு, நம்ம கடந்து போயிடுவோம், கடந்து போயிடுவோம். கடந்து போயிடுவோம்னா என்னது? ஏ அதாவது கடந்துன்னா கொஞ்சம் அப்படி அப்படி ஜம்ப் பண்ணி தாண்டி போயிடுவோமா? இதில் கொஞ்சம் முள்ளுகள் கிடக்கு, அப்படி ஜம்ப் பண்ணி தாண்டி போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பதில் அப்படிதான் அடங்கியிருக்கும். நம்ம கடந்து போயிடுவோம் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த பதிலை அவர், அந்த கேள்விக்கான பதிலை அவருக்கு ஏற்கனவே எழுதி கொடுக்கப்படவில்லை. புதிதாக வந்த ஒரு நபர், ஒரு தொலைக்காட்சி நபர் கேள்வி கேட்டு விட்டார். ஆகவே கேள்விக்கான பதில் அவருக்கு தெரியாது. அப்போ ஒரே வார்த்தை அவர் கடந்து போயிடும். இது வந்து ஏற்கனவே அவருடைய எல்லா சீன்கள்லையும் இருக்கக்கூடிய வார்த்தை, கடந்து போயிடும். அதை விடுங்க, அதை விடுங்க, அதை விடுங்க, கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிடுவார். அதை விடுங்க, அதை விடுங்க, அதை விடுங்க, நம்ம கடந்து போயிடும்.
அப்படி கடந்து போயிட்டு எதிர்கேள்வி கேட்கக்கூடிய நாதி இந்த பக்கம் இந்த கேள்வி பக்கத்தில் இருந்து நாதிகள் கிடையாது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அந்த மீடியா, இந்த மீடியா இருக்கும். யாருக்குமே தன்னறிவு இல்லையா என்று தெரியல. அங்கே போய் கேள்வி கேட்குது, அடுத்து இங்கே வந்து கேள்வி கேட்குது, இப்படியே அங்கும் இங்குமா இவ தூக்கி போட்டுக்கிட்டு இவிய வந்து தன்னுடைய டிஆர்பி ரேட்டை ஏற்றுறதுக்கான வேலைகளை தான் செய்தாங்களே தவிர, யோ பெரியாருக்கு எதிராக இப்படி ஒரு அவதூற நீ வைக்கிய முன் வைக்கிய, பெரியார் அப்படி எங்கே சொன்னார், அந்த சொன்னதற்கான ஆதாரம் எங்கே இருக்குது? ஆதாரம் தான் அங்கே இருக்கு. அவங்க பூட்டி வச்சுக்கிட்டாங்க. பூட்டி வச்சுருந்தா நீ எதில் இருந்து படித்த, அந்த படித்த ஆதாரத்தை தூக்கிட்டு வா. சீதை மைந்த எழுதியிருக்காங்க, சீதை மைந்த எழுதிந்த புத்தகத்தை கொண்டு வா. எந்த இடத்துல நீ எழுதி கையில் வச்சுக்கிட்டுலாம் நீ பேசணும். திராவிடர் கழக தலைவர் வீரமணி அவர்கள் ஒவ்வொரு புத்தகத்தையும் கையில் வச்சுக்கிட்டு அதிலிருந்து ரெஃபரன்ஸ் பண்ணுவார். அந்த மாதிரிலாம் நீ பேசணும். ஒரு ஒரு பெருந்தலைவரை பற்றி நீ பேசுவதாக இருந்தால் அவர் எங்கே எதில் எப்போ சொன்னார் அப்படிங்கிறதுக்கு நீ தக்க ஆதாரம் கொடு. சீதை மைந்தன்னா ஒன்னே மாதிரி ஒரு ஈனப்பிறவிடா அவன், அது எல்லோருக்கும் தெரிந்த ஈனப்பிறவி. இந்த பிறவி செந்தில் மல்லர் அதை விட ஈனப்பிறவி, பன்றி, அதாவது மலத்தில் உழலும் பன்றிகளை போய் நீ அவன் எழுதியிருக்கான் இவன் எழுதியிருக்கான்ட்டு வந்து நிற்கிய உனக்கு அந்த மூளை பிறழ்வு இருக்கிறது, மனப்பிறழ்வு இருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். அதற்கான வைத்தியங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அதாவது அவர்கள் குடும்பத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியும். அதில் நிறைய ஓட்டைகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து ஒரு கேள்வி, அதாவது அவருக்கு எழுதி கொடுத்த ஒரு கேள்வி, முதல் நாள் வந்து நீங்கள் சீமானோடு பிரபாகரன் அவர்களோடு நிற்கின்ற சீமானுடைய புகைப்படம் பொய், நான் தான் அதை இணைச்சி கொடுத்தது அப்படின்னு சங்ககிரி ராஜ்குமார் என்பவர் சொல்லியிருக்கிறாருன்னு கேள்வி கேட்ட உடனே அந்தாலும் அங்கே தலை தலை தாட்டிக்கிட்டு ம் ஏன்னா பதில் இல்லை அவன்கிட்ட, கடந்து போயிடுவோம் அப்படின்ட்டான், கடந்து போயிடுவோம் அப்படின்ட்டான். மறுநாள் வந்து தைய தக்கான்னு குறிக்கான், பதினஞ்சு வருஷமாக எங்கே போயிருந்த நீ, பதினஞ்சு வருஷமாக எங்கே போயிருந்த, பதினஞ்சு வருஷமாக எங்கே போயிருந்த அப்படின்ட்டு. பதினஞ்சு வருஷமாக சொல்லலை, நீ எங்கே போயிருந்த? ஆனந்த விகடனில் முத முதல்ல வந்து அங்கே வந்து இங்கே வந்து நீ பதினஞ்சு வருஷமாக எங்கே போயிருந்த? நான் இவ்வளவு வளர்ந்த பிறகு என் கட்டமைப்பை அடிச்சங்களை உருவன மாதிரிலாம் உருவிக்கிட்டு வந்து நிற்கியே, பதினஞ்சு வருஷமாக எங்கே போன அப்படின்னா. ஏன் அவன் தான் சொல்கிறான், பதினஞ்சு வருஷமாக நீ வளர்ந்துட்டு போன்னு விட்டேங்க மாதிரி. அப்போது இப்போ நீ எங்கே கை வைக்கன்னா அவனுடைய அடிமடியிலே கை வைக்க, அவன் பெரியார் நேசன் அங்கே போய் நீ கை வச்சன்னொடனே சரி அப்போ உன்னுடைய அடிச்சங்களை உருவிடுவோம், உன்னுடைய கட்டடத்தினுடைய அடிச்சங்களை உருவிடுவோம் உங்கள் முடிவுக்கு வந்துட்டாங்க. இதுதானே இயல்பு. அதைத்தான் அவர்கள் செய்து விட்டார். அப்போ அந்த பதினஞ்சு வருஷமாக எங்கே போனன்ட்டு இந்த புகைப்படத்தை பற்றி பேசியவர்களை கேட்குற சீமா இதே பதினஞ்சு வருஷமா ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில் போய் நான் பிரபாகரன் அவர்களை சந்தித்தவுடன் திராவிடத்தை பற்றி தெரிந்து கொண்டேன், பெரியாரை பற்றி புரிந்து கொண்டேன், அன்றே நான் அவர்களை வெறுத்து ஒதுக்கிவிட்டேன், நான் தமிழ் தேசியம் பேச ஆரம்பிச்சு விட்டேன், என்னுடைய அரசியல் தமிழ் தேசியத்துக்கான அரசியல்னு முடிவு செய்துட்டேன் அப்படின்னு பேசுதியே. இப்போ கிட்டத்தட்ட எத்தனை பதினேழு வருஷத்துக்கு பிறகு பேசுதிய. அதாவது பெரியாரை இகழ்ந்து அவதூறு பரப்பி பதினேழு வருடம் கழித்து பேசுதேன். யாரு? சீமான் பேச. அப்போ இந்த பதினேழு வருஷமா நீ பெரியாரை பல மேடைகளில் அதற்கு முன்னாடி ஒசத்தி பேசியிருக்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூட பெரியார் புகழ் பாடியிருக்க, நினைவஞ்சலி செலுத்தியிருக்க நாய. அப்போ அந்த நேரத்திலெல்லாம் நீ எங்கே போன? மனப்பிறழ்வு இருந்தது என்பது அதற்கு நீ வைத்தியம் பார்த்து கொண்டு இருந்தா அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த பதினேழு வருஷமா நீ எங்கே போன? நீ அன்னைக்கு பெரியாரை இகழ்ந்து பேசலையே, இன்னும் இப்போ இப்போ தானே இகழ்ந்து பேசுத. எப்போ இகழ்ந்து பேசுதுன்னா என்ஐஏ விசாரணை, தேசிய புலனாய்வு முகமை விசாரணை என்னைக்கு வந்து அங்கே அவன் குண்டு செஞ்சான், துப்பாக்கி செஞ்சான் அப்படின்னு ஓரிருவரை கைது செய்ததும், துரைமுருகன் சாட்டை மாமாப்பைய துரைமுருகன் வீட்டில் புலனாய்வு செய்ததும், அவனுடைய வீட்டில் எல்லா ரைடும் நடத்தினதும், அப்புறம் அவசர அவசரமாக ஓடி போய் அதுக்கு தடை உத்தரவு, அந்த புலனாய்வு முகமையினுடைய சம்மன்களுக்கு நாங்கள் ஆஜராகாமல் இருக்கணும்னு தடை உத்தரவு வாங்கறதுக்கு ஹைகோர்ட்டை நாடுனா இடும்பை கறிக்கஞ்சி பைய. இவனுக்கெல்லாம் அந்த தடை உத்தரவுகள்லாம் கிடைக்கி பாருங்க, எப்படி கிடைச்சது? இதெல்லாம் என்ன சூத்திரம்? சூத்திரம் இல்லாமல் எந்த நகர்வும் கிடையாது. தமிழக அரசியலாக இருந்தாலும் சரிதான், சீமானுடைய அரசியலாக இருந்தாலும் சரிதான், எங்கேயுமே சூத்திரம் இல்லாமல் எந்த நகர்வும் நடக்கவில்லை. தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாடு மக்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடு மக்கள் மட்டும் இல்லை, ஈழத்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டிய, தமிழ் மக்களும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு, வெளிநாடு வாழ் மக்களும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த காணொலி எத்தனை அளவுக்கு யூடியூப் சர்வர் எடுத்து செல்லுது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அந்த அளவு நம்ம வலுவான சோர்ஸில் நம்ம இருக்கோம்னு அர்த்தம் இல்லை. ஆனால் தெரிய வேண்டியவங்களுக்கு தெரியணும், புரியவங்களுக்கு புரியணும். நம்மளுடைய மன ஆதங்கம் அந்த கிடக்கையை உள்ள கிடக்கை சொல்லுவோம். உங்களால் முடிந்தவர்கள் நீங்கள் வந்து நீங்கள் எந்த தளத்தில் வேணாலும் போட்டு இதை பரப்புங்க. ஆனால் சீமானை பற்றி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, அதாவது எரியிற நெருப்பை அணைக்க வேண்டும். அணைக்கிற அந்த கொழுந்து விட்டு எரிகிற நெருப்பை அணைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதுதான் இதற்கான மாற்று சிந்தனை தான். நேரடியாக போய் அணைக்கக்கூடாது, அதற்கு மாற்று சிந்தனை என்ன அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் உருவாக்கப்பட்ட ஈழத்தினுடைய ஈழ ஈழத்து மக்களுக்கு ஏற்பட்ட தோல்வி, அந்த இன அழிப்பை இங்கே உள்ள தமிழர்கள் எதிர்கொண்டு வேகமாக அவர்கள் கோபத்தோடு பீறிட்டு எழுந்தபோது அதை மடை மாற்றுவதற்கு, திசை மாற்றுவதற்கு பயன்படுத்தப்பட்ட கருவிதான் சீமான். அதுவும் உளவுத்துறை. ரா நாம் பல வீடியோக்களில் சொல்லிட்டோம், ரா உளவுத்துறை இவனை கையில் எடுத்து அதை நீ வந்து அதாவது மற்ற இயக்கங்கள்லாம் பேசினார் வைகோ விடுதலை புலிகளுக்கு ஆதரவா என்பதற்காகவே அமெரிக்கா போயிட்டு வந்த உடனே விமான நிலையத்திலே ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் விமான நிலையத்திலே பொடா சட்டத்திலே கைது செய்யப்பட்டார். கணேசமூர்த்தி கைது செய்யப்பட்டார். அவர் இன்னும் ஐந்து நபர்கள் மதிமுகவை சேர்ந்தவர்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க. புலவர் நிறைய நிறைய சிவகங்கையை சேர்ந்தவர், அப்படி பிறகு பூமிநாதன், புது பூமிநாதன், இவர்கள்லாம் அப்படி நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க மதிமுக சேர்ந்தவர்கள். பொடா சட்டத்தில் அவர்கள் பொடா சட்ட வா வாசனையை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். ஐநூற்றி அறுபத்தைந்து நாட்கள் சிறைவாசம் வைகோ அனு அனுபவித்தார். எதனால? விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக பேசினார் என்று. ஆனால் அதே காலகட்டத்தை தாண்டி சீமான் வந்து பிரபாகரன் படத்தை போட்டு விடுதலை புலிகளின் கொடியை பயன்படுத்தும் போது, தான் ஒரு கட்சி என்று கொடியை பயன்படுத்தும் போது, தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாக விடுதலை புலிகள் இயக்கம் இருந்த போதும் அந்த கொடியையும் பிரபாகரன் படத்தையும் பயன்படுத்துவதற்கு இங்கே அனுமதி கொடுத்தது யார்? இந்திய உளவுத்துறை. மேலும் மேலும் அவர் படிப்படியாக, அதாவது கொஞ்ச காலமெல்லாம் வந்து அப்போ சீமானுடைய இயக்க வேலைகள் எப்படி இருந்தால் ரகசியமான மீட்டிங் தான். ஆமாம், ஏதாவது ஒரு தொகுதிக்கு ஒரு இடத்துல போய் ஒரு ஒரு வீட்டில் போய் மாடியில் போய் ரகசியமாக கூடி பேசுவாங்க. இப்படித்தான் நடந்துச்சு, இப்படி தான் அந்த கூட்டம் நடந்துச்சு. அடுத்தது தான் அப்புறம் ஜெயலலிதாவை ஆதரிப்பதும் அப்படியே அடுத்தடுத்து அவர்களுடைய நக நகர்வுகள் இருந்துச்சு. காங்கிரஸ் ஆட்சி போய் பிஜேபி ஆட்சி வந்தது. பெருமளவில் அவர் தன்னை விரிவாக்கம் செய்து கொண்டார் சீமான். சீமானுடைய விரிவாக்கம் மிகப்பெரிய அளவில் அவருடைய வளர்ச்சி என்பது வந்து அவர் பொருளாதார வளர்ச்சி அதிகரித்து விட்டது. அதற்கான காரண காரியங்கள் என்னங்கிறதையும் இந்த ஈழ மக்கள் நன்கு அறிய வேண்டும். இப்போதைய நிலையில பெரியாரை இங்கு வந்து இங்கு உள்ள தமிழர்களுக்கு பெரியார் தேவை, பிரபாகரன் இங்கு தேவையில்லை. ஏன்னா பிரபாகரன் இங்கு வந்து எந்த அரசியலையும் முன்னெடுக்க போறதில்லை. அதே நேரத்தில் பெரியார் போய் ஈழத்தில் போய் எந்த அரசியலையும் முன்னெடுக்க போறதில்லை. சமூக சீர்திருத்தம் என்பது அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஆனால் ஈழத்துக்கான விடுதலையை பெரியாரிய அமைப்புகள் இங்கிருந்து உதவதான் முடியுமே தவிர இவர்கள் ஆயுதம் எடுத்தோ தன்னிச்சையாக எந்த இது பண்ண முடியாது. வைகோ போன்ற முன்னணி தலைவர்கள் வந்து என்ன செய்தாங்கன்னா, அதாவது ஐநா சபையில் வந்து ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வாதாடி வந்தார்கள். அதை அதை பெரிதுபடுத்தி அந்த கோரிக்கையை வலுப்படுத்தி அந்த மாதிரி பொது வாக்கெடுப்பு புலம்பெயர்ந்த தமிழர்களோடையும் சேர்த்து தனி ஈழம் என்ற பொது வாக்கெடுப்பு நடத்தினால் நிச்சயமாக தமிழீழம் அமைப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ட்டு எல்லோரும் நம்பினார்கள். ஆனால் அந்த பொது வாக்கெடுப்பை கூட மேலும் மேலும் வலுப்படுத்தி அந்த செய்திக்கு மேலும் வலுக்கூட்டும் விதமாக எந்த ஈழத்தமிழர்களும் அதற்கான ஆயத்த வேலைகளை செய்யவில்லை. இவர்களுக்கு எதிராக மல்லு கட்ட ஆரம்பித்து விட்டார்கள். திராவிட என்றால் அது வேறு அப்படிங்கிற மாதிரியான மல்லு கட்டு, தமிழ் தேசியம் ஒன்றே எங்களுக்கானது அப்படின்ட்டு தமிழ் தேசியம் இங்கே கட்டமைத்து அங்கே போய் என்ன செய்யும் ஈழத்தில் அப்படிங்கிறது தெரியலை. அது வேறு நாடு, இது வேறு நாடு. அப்போ என்ன செய்யும் என்பதை புரிந்து கொள்ளாதவர்களாக அவர்கள் இன்னும் சீமானுக்கு பணம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள்னா அது ஒரு முட்டாள்தனமான மூடத்தனமான செயல்தான் அப்படிங்கிறத நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் அவர்களுக்கு புரியலை. இப்போ சீமான் அதாவது இவனுடைய ஒவ்வொரு நிகழ்வையும் அப்பப்போ தோல் உரிச்சுக்கிட்டே வராங்க. இப்போ பெரியாருக்கு எதிரான அவதூறை பரப்பினால் அது பெரியார் கா பெரியாரிஸ்டுகள் பெரியாரியவாதிகள் போராடினாங்க. அங்கே போய் சீமான் வீடு முற்றுகைன்னு அறிவிக்கை செய்து ஒரு வாரத்துக்கு முன்னே அறிவிக்கை செய்து போராடினார்கள். போராட்டம் என்பது ஜனநாயக வழியிலானது, அது வந்து ஒரு எல்லையோடு நிற்பது. அப்போ வீடு முற்றுகை என்றால் அவர்கள் வீட்டில் இருப்பவர்களை போய் தாக்குவதோ இல்லை வீட்டை தாக்குவதோ என்பது அல்ல. ஏன்னா அறிவித்து விட்டு செய்யக்கூடிய போராட்டம் அதல்ல. வீடு முற்றுகை என்றால் போதுமான போலீஸ் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போட்டு விடுவார்கள். இவர்கள் ஒரு இடத்தில் கூடி அந்த நபருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்வார்கள், ஆர்ப்பாட்டமாக பேசுவார்கள். இதுதான். அந்த வீட்டுக்கு பாதுகாப்பு போலீஸ் நிற்கும், காவல்துறை நிற்கும். எந்த விதத்திலும் காவல்துறை அதற்கு அப்பால் விடாது யாரையும். ஆனால் சீமான் தன்னுடைய வீட்டில் அடியாட்களை குவித்து வைத்துள்ளார். கட்டைகளோடு பட்டாக்கத்திகளோடு. பட்டாக்கத்திகளை வெளியே காட்டவில்லை, ஆனால் வீட்டுக்குள் வைத்திருந்திருக்கிறார். அங்கே போய்விட்டு வந்த அவர் வீட்டுக்கு பாதுகாப்பு போய்விட்டு வந்த ஒரு நபர் இன்னொரு நபரிடம் பேசியது நம்ம காதுக்கு வந்துச்சு. அந்த நபரை நம்ம காட்டி கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் சில நேரங்களில் அவருடைய கட்சி விடயங்களை நமக்கு சொல்லுவார். அதனால் கா காட்டி கொடுக்க முடியாது. ஏன் அவர்கள் முன்னாடியெல்லாம் வந்து சீமான் வீட்டில் கள்ளத்துப்பாக்கி கூட இருக்குமா, அது அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த நேரங்களில் சீமான் வீட்டில் கள்ளத்துப்பாக்கிகள் கூட புழங்கும், ஏன்னா அவருடைய பெருமையை பறைசாற்றுவதற்காக அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ பட்டாக்கத்திகள்லாம் இருந்ததாக இருக்குது. ஆனால் போலீஸ் உண்மையிலே அவர்கள் மீது வழக்கு மட்டும் இல்லை, உள்ள சோதனை பண்ணியிருக்கணும். உள்ளே போய் சோதனை பண்ணிருக்கணும். ஆயுதங்கள் கட்டைகளை மட்டுமல்ல, உள்ள என்னென்ன ஆயுதங்கள் இருக்குன்னு அதெல்லாம் இது பண்ணியிருக்கணும். கயல்விழி மீது வழக்கு பதிஞ்சிருக்கணும். அவ இப்போ ஒரு சீமானுடைய மகன் ஒரு திண்டன் இருந்தால் அந்த திண்டன் மீது வழக்கு பதியணும். சிறுவன் அவன் மீது வழக்கு பதிய வேண்டியதுதானே. அவன் ப ஸ்கூலுக்கு போக வேண்டிய பையன் எதுக்கு வீட்டில் இருக்கான்? வீட்டில் இருக்கான், அவன் எதிர்பார்த்து தானே இருக்கான். அப்படி வ வராங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கான். அப்போ அவன் மீதியும் வழக்கு பதியணும்ல. அதாவது பாராபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அந்த மாதிரியான நடவடிக்கை தமிழ்நாடு காவல்துறை, அதுவும் திமுக அரசு எடுக்கவில்லை. இப்போதைய திமுக தலைமை ஒரு பாராபட்சத்தோடு போகக்கூடிய அரசாகத்தான் இருக்கு. அதில் கண்ணை மூடிக்கிட்டு போகுது. நம்ம நம்ம மக்களுக்கு நிறைய நன்மைகளை செய்கிறோம், நிறைய நன்மைகளை செய்கிறோம், இப்படியெல்லாம் காட்டுதேன்னு கோவப்படண்டாம். யார் திமுக ஆதரவாளர் யாரும் கோவப்படண்டாம். இப்போ நாமளே ஆதரவாளர் தான், வேறு வழி இல்லை. வெறுப்பு, அதாவது கோபம் தாங்க முடியலை. என்ன செய்ய, ஏதாவது ஒரு ரூபத்தில் சொல்லத்தான் வேண்டியிருக்கு. நம்ம நிறைய மக்களுக்கு நன்மை செய்கிறோம், அதனால் எல்லாரும் நமக்கு ஓட்டை குத்திடுவாங்க. நீங்கள் இப்படியே போனீங்கன்னு வைங்க, ஓட்டை குத்த மாட்டாங்க. ஆமாம், ஒருத்தர் நம்மளை கன்னத்தில் அடிக்கானா மறு கன்னத்தையும் காட்டுங்கிறது வந்து நாம் வந்து இயேசுநாதர் அல்ல. அது கற்பனை பாத்திரமோ கதாபாத்திரமோ நமக்கு தெரியாது. அது நம்ம கே செவிவழி செய்தியாக இருக்க பட்சத்தில் நம்ம சொல்லுவோம். அப்போது கன்னத்தில் அடித்தா மறுகன்னத்தை காட்டுவதற்கு நம்ம இயேசுநாதர் இல்லை. ஏன்னா அதை வந்து எதிர்பார்ப்பதில்லை. சினிமா இப்போ சினிமா உலகத்தில் பார்த்தவர்கள் வந்து ஒரு அடியாக ரத்தம் வந்துச்சா மறு அடி புரட்சித் தலைவர் அடிப்பாருங்கிற மாதிரி திருப்பி அடித்தா தான் தொண்டர்கள், முதல்ல தொண்டர்கள் மனம் புண்படாமல் பாதுகாக்கப்படும். அது வந்து இப்போ இருக்க திமுக தலைமைக்கு அறவே தெரியலை. இந்த வீடியோ பார்க்குற திமுக நண்பர்கள் யாரேன்னு ஒரு இருவர் இருந்தால் இந்த வீடியோவில் உள்ள இந்த கட்டிங்கை மட்டும் சமூக வலைதளத்தில் எடுத்து போட்டுங்க. அது அப்பமா தலைமைக்கு தெரியுதான்னு பார்ப்போம். இல்லை. அப்போ அவர்கள் வந்து ஒரு நாகரிக அரசியலை நோக்கி அப்படி போய் அந்தால வந்து கரை கடந்து போயிட்டாங்க. எப்படி கடலுக்கு அப்பால உள்ள தள்ளி போயிட்டாங்க. நம்ம திரும்பி வந்துக்கிடுவாங்களா வரமாட்டாங்களான்னு நமக்கு தெரியலைன்னு வைங்களேன். அப்படிங்கும்போது இப்படி தான் பேசுவோம். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு கல் இறக்கும் போராட்டம், கல் குடி போராட்டம்னு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கான் நல்லசாமி தலைமையில். நல்லிசாமியா என்ன ஒருத்தன் அங்கே ஒருத்தன் இருப்பான், குடிக்கா குடிக்கிறதுக்குன்னே, அதாவது கல் இறக்கு போராட்டம்னு ஒன்றை வச்சுக்கிட்டு அவன் இருக்கான். அந்த ஆள் தலைமையில் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கான் சீமா. பிஜேபிக்காரனும் போய் அதில் கல்லை குடிக்கான். குழந்தைக்கு, குறிப்பாக குழந்தைக்கு கல்லை புகட்டுகிறார்கள். கல் ஒரு போதை பானம் தானே. கல் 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 தயாரிப்பில் இன்னும் நிறைய சில்மீசங்கள் வித்தைகள்லாம் எத்தனையோ வச்சுருக்காங்க. அந்த நேரத்தில் சொல்லுவாங்க, பிரண்டையை தட்டி போட்டு உள்ளே போட்டு தண்ணியை ஊற்றி கல்லாக கலக்கி கொடுத்துருவாங்க. அதுவும் போதை ஜிவ்வுன்னு ஏறுமா. அது என்னது கர்மாந்திரமோ நமக்கு தெரியாது சாமி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம இப்போ சொல்ல வேண்டியிருக்கு. அப்படிலாம் நிறைய வித்தைகளை காட்டுவாங்க நேரடியாக. அதாவது பதநீர் என்பது உடலுக்கு நல்லது. பதநீர் என்பது வந்து சுண்ணாம்பு, அந்த இதில் தேய்ப்பாங்க, இதில் கலையத்தில் தேய்ப்பாங்க, அப்போந்தான் அது பதநீராகும். சுண்ணாம்பு தேய்க்கப்படாத ஒன்று கல்லாக மாறிவிடும். கல் என்பது போதை வஸ்து தான். அப்போ அதெல்லாம் இறக்கி சீமான் குடிச்சிருக்கான். நான் நம்ம வண்டியில் வச்சு போக போக குடிப்பேன்னு வேற அதுலேயே பேசுதான். அதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு அவர்கள் மீது என்ன வழக்கு பதிந்திருக்கு, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? ஒரு கைது நடவடிக்கை எடுக்க முடியாத கையாளாத அரசாக இருந்தால் என்னத்தை நம்ம சொல்ல முடியும்? என்ன சொல்ல பாருங்க, ஒரே வீடியோவில் கிடந்து புலம்புதான் நினைக்கப்படாது. நீங்கள் பார்க்கணும், கொஞ்சம் பாருங்க. இதெல்லாம் என்னது கையாலாகாத அரசு தானே. நம்ம இப்போ நம்மளை மாதிரி ஆட்கள்னா உடனே பிடிச்சி விலங்கு போட்டுருவாங்க. ஏன்னா நம்மகிட்ட கஞ்சிக்கு வழி இல்லையே, அப்போ விலங்கு போட்டுருவாங்கல்ல. அவன் எவ்வளவு பெரிய ஈஸியாக இருப்பாங்களா அது இதுன்ட்டு எவ்வளோ பெரிய மாடி வீட்டில் இருக்கான். அப்போ அவன் அவனை என்ன செய்ய முடியும்? சீமான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? ஆ, அதுவும் அறிவு பிறழ்ச்சி வேற இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம், மனப்பிறழ்வு உள்ளவன்னு சொல்லியிருக்கோம். அப்போ அவனை என்ன செய்ய முடியும்? பிரபாகரன் அவர்களை சந்திக்கவில்லை என்று சங்ககிரி ராஜ்குமார் வந்து சொல்லலை. சங்ககிரி ராஜ்குமார் இந்த படம் ஒட்டுப்படம் என்று சொல்லியிருக்காரு. அந்த சங்ககிரி ராஜ்குமாரையே இல்லை நீ எந்த ஊருக்கார பயல, இல்லை சங்ககிரி ராஜ்குமார் நீ எந்த ஊருக்கார பயல அப்படின்னு அவங்க அந்த நபர்கிட்டயே ஃபோன் பண்ணி இவங்க ஊரை கேட்டு மிரட்டுறான். அட பயலே, அவனே சங்ககிரி ராஜ்குமார்ன்ட்டு அந்த ஆள் சொல்லியிருக்காருல, அப்புறம் உனக்கு எதுக்கு அந்த ஊர் பேரில் சந்தேகம்? அப்போ இவங்க அவன் அதாவது சங்கை பிடித்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி இவர்கள் மிரட்டல் நிறையா. அவரை மட்டும்தான் மிரட்டியிருக்காங்களான்னா இல்லை, நிறைய பேரை மிரட்டுதாங்க, நிறைய பேரை மிரட்டுறது தான். இப்போ அடுத்ததாக பிரபாகரனுடைய அண்ணன் மகன் மனோகரன், கார்த்திக் மனோகரன், அவர் பல பேட்டிகள் முன்னமே கொடுத்துருக்காரு. அவர் வந்து துவாரகா வருகையை கூட அவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி மறுத்திருந்தார். அது அவர் உண்மையானது இல்லை, நாங்கள் சந்திச்சுக்கிடலை அப்படிங்கிற விடயத்தெல்லாம் பேசியிருந்தார். இப்போ அது இப்போ அவருடைய நேர்காணலில் பார்க்கும்போது அவருடைய அவருடைய பேட்டியை பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இன்னும் கூட சீமான் வந்து அவர் வந்து வந்தார். அவர் எதற்காக வந்தார்? படப்பிடிப்புக்காக வந்தார், துணை ஆளாக தான் வந்திருக்காரு, அந்த வேலைகளை செய்திருக்காரு. மற்றபடி பிரபாகரன் அவர்களை சந்தித்தால், புகைப்படம் எடுத்தால் நிச்சயமாக அவர்கள் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தித்தான் அந்த புகைப்படத்தை இவருக்கு இந்த நபர்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னா கொடுப்பாங்க. அந்த வகையில் சீமானுக்கு புகைப்படம் எதுவும் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு அவர் தெளிவாக சொல்றாரு. சூசையினுடைய குரல் என்பதையும் அவர் சரியாக அதை ஒத்துக்கிடலை. நிறைய விஷயங்கள் நிறைய இடத்தில் அவர் வந்து இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறது இப்போ பிரபாகரனோடு இவருக்கு எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. ஈழ போரின் போது பிரபாகரன் அவர்கள் வந்து இவருக்காக தனியாக ஸ்பெஷலாக சாப்பாடு சமைச்சு போட்டுக்கிட்டு இருப்பதற்கான நேரமே இல்லை, இவர் அந்த அளவுக்கு ஒர்த்தும் இல்லை அப்படின்னு அவர் சொன்ன உடனே அவரை பற்றி அவருடைய பேட்டியை பற்றி ஒரு அம்மையார் புதிய தலைமுறை நிருபர் அம்மையார் ஒருவர் கேள்வி கேட்காங்க. அதுவும் மூன்று பெண்கள், கட்சி பெண்கள் முன்னணியில் நிற்காங்க. அந்த பெண்கள் கேள்வி கேட்கும்போது, அந்த பெண்கள் மத்தியில் இந்த அம்மா கேள்வி கேட்கும்போது, பிரபாகரனுடைய அண்ணன் மகனே நீங்கள் அந்த படம் ஒட்டு படம்னு சொல்லுதாரே அப்படின்னு கேட்கும்போது சீமானுடைய அந்த மனப்பிறழ்வு, அதாவது அவர் இந்த வைத்தியம் பார்க்காருன்னு சொன்னோம்ல, அந்த அது என்ன பைத்தியத்து பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காருங்கம்ல, அந்த பைத்தியம் முத்தி தெரியுது. அந்த இடத்துல முத்தியதாகத்தான் அவர் வந்து என்ன சொல்றாரு, பிரபாகரனுடைய அண்ணன் மகனை பார்த்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தை கீழ்த்தரமான வார்த்தையாக தான் அவர் பதிவு பண்ணிட்டு போகிறாரு. அவர் அவர் ரொம்ப ஒரு கீழ்த்தரமான வார்த்தை போய் அதை போட்டு பேசிக்கிட்டு அவனை போட்டு பேசிக்கிட்டுன்னு இவன் உடனே நான் ஒரிஜினல் வீடியோ இது, அதை தே அப்படின்னுலாம் வந்து அவர் சொல்லலை, பிக்காளி பையன்தான் சொன்னான் அப்படின்னு இந்த ஒரிஜினல் வீடியோன்னு சொல்லி எடுத்து போடதான் அந்த சாட்டை மாமா பையன். இவன் எப்படிப்பட்ட பிக்காளி பையன் அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கு தெரியும். அந்த ஈழச்சோம்பிகளுக்கு தெரியாது. ஈழச்சோம்பி ஈழச்சோம்பி நம்ம வருத்தப்படுது. ஈழத்துக்காகவே பேசியவர்கள், ஈழத்துக்காக வாழ வாழ்ந்தவர்கள், ஈழம் விடுதலை பெற வேண்டும் அப்படின்ட்டு எவ்வளவோ நினைத்து நினைத்து, அதாவது ஈழம் வந்ததுக்கு பிறகுதான், ஈழம் அடைந்ததுக்கு பிறகுதான் அந்த இந்த தீபாவளி வெடி என்று வெடிப்பதே வெடிக்க வேண்டும் அப்படின்ட்டு கங்கணம் கட்டி அஞ்சை கட்டி இருந்த தமிழர்கள்லாம் இன்னும் கூட இருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நிலையில் இருந்த தமிழர்களை மடைமாற்றி சீமான் என்ற ஒருவனாலேயே ஈழமா விடு, அவன் அவங்களாம் துரோகி அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில், அவர்களை எள்ளி நகையாடக்கூடிய அளவில் மாற்றி அமைத்தது சீமான் என்ற பச்சை துரோகியால் தான். அதே பச்சை துரோகி இன்று பிரபாகரனுடைய அண்ணன் மகனையே இழிவாக பேசுகிறான். மிக மிக கொச்சையாக இழிவாக பேசுகிறான். நாளை பிரபாகரனே நேரில் வந்து நின்றால் என்ன சொல்லுவான்? இப்பவுமே ஒரு இடத்துல சொல்லுவான், நான் பிரபாகரனுக்கே மூத்த மகன்டா அப்படிங்க. பிரபாகரனுக்கே மூத்த மகனா இல்லை பிரபாகரனை விட மூத்த மகன் சொல்லுதானாங்கிறதுல இப்போ ஏன்னா இப்போ இப்போ நாளை பின்ன மாற்றி சொல்லுவான், நான் பிரபாகரனை விட மூத்த வேண்டாம், மூத்த மகன்டா, தமிழ் தாய் பெற்ற பிள்ளை, நான் மூத்த மகன்னு சொல்லுவான். இப்போ அப்படிப்பட்ட மெண்டல் பைத்தியம். ஆ பிரபாகரனுக்கு நான் மூத்த மகன்டா, அதுக்கு பிறதாண்டா மற்றவங்களாம் அப்படின்னு இவன் பேசுதான். பிரபாகரன் வயது என்ன எழுபத்தொன்று, இவனுடைய வயது என்ன அறுபத்தொன்று. அப்போ பிரபாகரனுக்கு இவன் எப்படி மூத்த பையனாக இருப்பான் அப்படிங்கிறது, அதாவது இவன் இவன் பேசுகிற லாஜிக் வேற இருந்தாலும் நம்ம வயசை எதுக்கு சொல்லணும்னா, இவன் எதை பேசினாலும் தடித்தனமாக பேசுதான் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும். நீங்கள் ஈழத்தமிழர்கள் இந்த இடத்த எல்லா விதத்திலும் இவன் எங்கெங்கெல்லாம் சறுக்கி இருக்காங்கதை அங்கங்கே போய் தொட்டு தொட்டு காட்டி இந்த வீடியோவிலேயே கூட ஓரளவு இந்த வீடியோவிலேயே அவனை பற்றிய புரிதலை உங்களுக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக பேசியிருக்கோம். இதை வந்து ஏதாவது ஒரு ஈழத்தம்பி யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்குள் பகிர்ந்து நீங்கள் இதுக்கு ஒரு முடிவாக எடுங்க. சீமான் என்ற புல்லுருவியை களைந்துவிட்டு மீண்டும் ஈழம் மலர்வதற்கு நீங்கள் அறவழியில் எதை முன்னெடுக்க முடியும், எப்படி முன்னெடுக்கலாம் என்பதை தமிழ்நாட்டு தலைவர்களோடு ஆலோசித்து நீங்கள் முன்னெடுங்கள். உங்களுக்கு உதவுவதற்கு நிச்சயமாக தமிழ்நாட்டு தலைவர்கள் காத்திருக்கிறார்கள். இந்த புல்லுருவியை நீங்கள் புடுங்கி தூர தள்ளிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு விடிவு காலம் இருக்கு என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.